ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين.
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பௌது ஃபௌது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அன்பிற்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை எட்டு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை Ahmadiyya Muslim Jamaath வழங்கும் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்த உண்மை இஸ்லாம் என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். அன்பிற்குரிய நேயர்களே, நாம் கடந்த பல நிகழ்ச்சிகளில் இறுதி காலத்தின் அடையாளங்கள் தொடர்பாக விரிவான முறையில் திருக்குர்ஆன் Hadhis அடிப்படையில் விளக்கி வந்து கொண்டிருக்கின்றோம். இறுதி காலத்தில் ஏற்படக்கூடிய அடையாளங்கள் குறித்து ஹதரத் நபிகள் நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே மிக தெளிவான முறையில் விளக்கியிருக்கிறார்கள். ஹதரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த கருத்துகளுக்கு இன்றைய மௌலவிமார்கள், ஆலிம்கள், உலமாக்கள் நேரடியான வெளிப்படையான பொருள்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். வெளிப்படையான நேரடியான பொருள்கள் கொடுக்கும் பொழுது விபரீதமான விளக்கங்களை தரக்கூடிய நிலையில் அவர்கள் ஆட்பட்டிருக்கிறார்கள். ஆனால் Ahmadiyya Muslim Jamaath அறிவுபூர்வமான ஆழமான கருத்துக்களை இவைகளுக்கு விளக்கி வந்து கொண்டிருக்கிறது. Ahmadiyya Muslim ஜமாத்தினுடைய தோற்றுனர் ஹதரத் மிர்சா குலாம் அஹமத் qadiani அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவை அத்தனைக்கும் அறிவுபூர்வமான விளக்கங்களை தந்திருக்கிறார்கள். அந்த விளக்கங்களை தான் நாங்கள் கடந்த பல நிகழ்ச்சிகளில் உங்கள் மத்தியில் விளக்கி வந்து கொண்டிருக்கின்றோம். இறுதி காலத்தில் அந்த மசீ இப்னு மரியம் தோன்றுகின்ற நேரத்தில் என்னென்ன நிகழும் என்பதை ஹசரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கி இருக்கிறார்கள். அந்த இப்னு மரியத்தினுடைய பணிகள் குறித்தும் விளக்கி இருக்கிறார்கள். சிலுவையை முறிப்பார், பன்றியை கொல்வார் என்று ஹசரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு மரியம் செய்யக்கூடிய அந்த பணிகளை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இன்றைய ஆலிம்கள் இவற்றிற்கும் நேரடியான பொருள்களை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்னு மரியம் தோன்றுகின்ற நேரத்தில் ஒவ்வொரு சிலுவையும் அவர் முறிப்பார், ஒவ்வொரு பன்றியையும் அவர் கொல்வார் என்றெல்லாம் இன்றைய ஆலிம்கள் உலமாக்கள் விளக்கம் தந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் Ahmadiyya Muslim Jamaath இவை அத்தனைக்கும் அறிவுபூர்வமான விளக்கங்களை வழங்கியிருக்கிறது. நீங்கள் கடந்த நிகழ்ச்சிகளில் அவைகளை தெரிந்து கொண்டிருப்பீர்கள். அது மட்டுமல்ல, இறுதி காலத்தில் தோன்றக்கூடிய அந்த வாக்களிக்கப்பட்ட மசி, அந்த இப்னு மரியம் செல்வத்தை வாரி வழங்குவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவற்றிற்கும் நேரடியான பொருள்களை இன்றைய ஆலிம்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்து வெள்ளை மினாராவில் அவர் இறங்குவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைய ஆலிம்கள் அவற்றிற்கும் நேரடியாக வானத்திலிருந்து அந்த ஈசா இப்னு மரியம் வெள்ள மினாராவில் இறங்குவார், அங்கிருந்து இவர் கீழே இறங்கி வருவார் என்றெல்லாம் வினோதமான விளக்கங்களை தந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் கடந்த நிகழ்ச்சிகளில் அறிவுபூர்வமான விளக்கங்களை எடுத்து வைத்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, வானத்தின் அடையாளங்கள் குறித்தும் நாம் சொல்லியிருந்தோம். சூரிய சந்திர கிரகணங்கள் ஏற்படும் என்று சொல்லியிருக்கிறோம். ஒரு ரமலான் மாதத்தில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கிரகணம் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் மகுதி தோன்றுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவைகளையும் நாம் கடந்த நிகழ்ச்சிகளில் விரிவான முறையில் விளக்கினோம். இந்த அற்புதமான ஒரு அடையாளத்தை இறைவன் இமாம் மஹதிக்கு அடையாளமாக காட்டியிருக்கிறான். இதனை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஏந்தல் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இது ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மைக்கு சாட்சி பகர்கிறது மட்டுமல்லாமல் அவர்கள் முன்னறிவித்த அந்த இமாம் மஹதியின் உண்மைக்கும் சாட்சி பகர்ந்து கொண்டிருக்கிறது. இவைகளையெல்லாம் நாம் கடந்த நிகழ்ச்சியில் விளக்கியிருந்தோம். அது மட்டுமல்ல, ஒரு அதிசய பிராணி தோன்ற வேண்டும் என்று இன்றைய ஆலிம்கள் இந்த தாபத்துல் அருள் குறித்து குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு அதிசய பிராணி தோன்றும் என்றெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். நாம் இவற்றிற்கும் ஆழமான அறிவுபூர்வமான விளக்கங்களை வழங்கிக் கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, தஜ்ஜாலை குறித்தும் நாம் விளக்கியிருந்தோம். தஜ்ஜால் என்பது ஒரு அதிசய மனிதன் என்றெல்லாம் இன்றைய ஆலிம்கள் ஒரு விசித்திரமான விளக்கங்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த தஜ்ஜால் குறித்து நாம் அறிவுபூர்வமான விளக்கங்களை இமாம் மஹதியாக வாக்களிக்கப்பட்ட மசியாக தோன்றிய ஹசரத் மிர்சா குலாம் அகமது qadiani அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுத்த விளக்கங்களை எடுத்து வைத்தோம். அது மட்டுமல்ல, தஜ்ஜாலினுடைய வாகனம் தொடர்பாகவும் இன்றைய ஆலிம்கள் மிக விபரீதமான விளக்கங்களை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். தஜ்ஜாலினுடைய வாகனம் ஒரு எழுபது கஜ நீள கழுதை என்று இன்றைய ஆலிம்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் Ahmadiyya Muslim Jamaath இவற்றிற்கும் அறிவுபூர்வமான விளக்கங்களை வழங்கிக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல சகோதரர்களே, கடந்த நான்கு நிகழ்ச்சிகளில் இறுதி காலத்தில் வெளிப்படும் அந்த Yajuj Majuj தொடர்பாக நாம் விரிவான முறையில் திருக்குர்ஆன் Hadhis ஒளியில் உங்கள் மத்தியில் நாம் விளக்கி வந்து கொண்டிருக்கின்றோம். Yajuj Majuj என்பது ஒரு அதிசய படைப்பு, இறுதி காலத்தில் தோன்றும் என்றெல்லாம் இன்றைய ஆலிம்கள் விளக்கம் தந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் கடந்த நிகழ்ச்சியில் இந்த Yajuj Majuj என்றால் என்ன என்பதை திருக்குர்ஆன் Hadhis அடிப்படையில் நாம் விளக்கி வந்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல சகோதரர்களே, இந்த Yajuj Majuj என்பது இரண்டு காலகட்டங்களில் இவர்கள் வெளிப்பட்டார்கள். ஒரு காலகட்டம் இந்த Yajuj Majuj ஒரே இடத்தில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த காலம். இந்த காலம் துல்கர்னைன் என்கின்ற மன்னன் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கின்றான். அப்போது இந்த Yajuj Majuj என்கின்ற இரண்டு கோத்திரங்கள் பல பிரச்சனைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள், குழப்பங்களை விளைவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் இந்த துல்கர்னைன் என்கின்ற மன்னனை நாடுகிறார்கள். இந்த Yajuj மாஜூஜின் தீங்கிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள் என்று அவரிடம் கோரிக்கை வைக்கிறார்கள். அந்த துல்கர்னைன் என்கின்ற மன்னன் ஒரு பெரும் தடுப்புச் சுவரை எழுப்பி இந்த Yajuj மாஜூஜின் தீங்கிலிருந்து அந்த மக்களை காப்பாற்றுகிறார்கள். இது தொடர்பாக சூரா காஃபில் திருக்குர்ஆனின் பதினெட்டாவது அதிகாரம் தொண்ணூத்தி ஐந்து முதல் நூத்தி இரண்டு வரையில் உள்ள வசனங்களில் அல்லாஹ் திருக்குர்ஆனில் குறிப்பிட்டிருக்கின்றான். துல்கர்னைன் என்கின்ற மன்னன் அந்த Yajuj மாஜூஜின் தீங்கிலிருந்து அந்த மக்களை காப்பாற்றுகின்றான். அவர்களை ஒரே இடத்தில் அடைத்து வைத்து விடுகின்றான். இது ஒரு காலகட்டம். ஒரே இடத்தில் அவர்கள் தடை செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருந்த ஒரு காலம். இது திருக்குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இறுதி காலத்தில் வாக்களிக்கப்பட்ட மசீஹின் காலத்தில் இந்த Yajuj Majuj வெளிப்படுவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது இரண்டாவது காலகட்டம். இந்த இரண்டாவது காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம் என்று சொன்னால், உலகெங்கும் விரிந்து பரவி அவர்கள் தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்திக் கொண்டிருக்கின்ற காலம். இதனை நாம கடந்த நிகழ்ச்சியில சொல்லியிருந்தோம். இந்த Yajuj Majuj நெருப்பாலான காரியங்களை செய்து கொண்டே இருப்பார்கள். வாக்களிக்கப்பட்ட மசியாக தோன்றிய ஹதரத் மிர்சா குலாம் அஹ்மத் qadiani அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய ஐயாமு சுலுஹ் என்கின்ற நூலில் குறிப்பிடுகிறார்கள், Yajuj Majuj ஏனைய சமுதாயங்களை விட அதிகமான முறையில் நெருப்பை பயன்படுத்தும் காரணத்தினாலேயே இந்த சமுதாயத்திற்கு Yajuj Majuj என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே அதிகமான முறையில் நெருப்பை பயன்படுத்தும் ஒரு சமுதாயமாக, ஒரு கூட்டத்தினராக இவர்கள் இருப்பார்கள் என்று வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இறைவன் எனக்கு அறிவித்திருக்கிறான் இவர்கள் நெருப்பாலான காரியங்களை செய்யக்கூடியவர்கள் என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இவர்களால் உருவாக்கப்பட்ட கப்பல், ரயில் மற்றுமுள்ள இயந்திரங்கள் நெருப்பினாலேயே இயங்குகின்றன. அவர்கள் நெருப்பினாலேயே யுத்தம் செய்வார்கள், நெருப்பினாலேயே அனைத்து காரியங்களையும் செய்வார்கள். எனவேதான் அவர்களுக்கு Yajuj Majuj என்று பெயர் வந்துள்ளது என்று வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அன்பிற்குரிய நேயர்களே, இன்று இந்த நெருப்பை வைத்துக் கொண்டு விளையாடி கொண்டிருப்பவர்கள் யார் என்று கேட்டால் இரண்டு வல்லரசுகள். கடந்த நிகழ்ச்சியில் நாம் விரிவான முறையில் சொல்லியிருந்தோம். Hadhis இல் வருகிறது, அவர்கள் வானத்தை நோக்கி அம்பு எய்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வானத்தை நோக்கி இந்த யாஜூஜும் மாஜூஜும் அம்பை எய்வார்கள். அந்த அம்பு ரத்தம் தோய்ந்ததாக இறைவன் புறமிருந்து திரும்பி அனுப்பப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவற்றிற்கெல்லாம் இன்றைய ஆலிம்கள் ஒரு அதிசய படைப்பு நிகழும், அது இப்படியாப்பட்ட காரியங்களை எல்லாம் செய்யும், பெரிய அம்புகளை அவன் வானத்தை நோக்கி எறிவான் என்றெல்லாம் இன்றைய ஆலிம்கள் மௌலைமார்கள் விளக்கம் தந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் கடந்த நிகழ்ச்சியில் சொன்னோம், Yajuj Majuj என்பது இன்றைய இரண்டு பெரிய வல்லரசுகள். ஒரு வல்லரசு கம்யூனிச கொள்கையோடு தொழிலாளர்களோடு இயங்கிக் கொண்டிருக்கின்ற ரஷ்யா வல்லரசு, இன்னொன்று இந்த அமெரிக்கா. இந்த இரண்டு வல்லரசுகளும் இன்று நெருப்பை கொண்டு தங்களுடைய ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வானத்தை நோக்கி அம்பு எய்கிறார்கள். இவர்கள் ஒரு ராக்கெட்டை அனுப்புகிறார்கள் என்று சொன்னால் அடுத்து ரஷ்யா இன்னொரு ராக்கெட்டை அனுப்புகிறது. இவ்வாறு பல விண்கலங்களையும் இவர்கள் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். பல ஆராய்ச்சிகளை வானத்தில் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அம்பு என்று சொல்லுகின்ற பொழுது ராக்கெட்டினுடைய உருவ அமைப்பும் இந்த அம்பு போன்றே இருக்கின்றது. இவை அத்தனையும் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படம் பிடித்து காட்டியிருக்கிறார்கள். இந்த Yajuj Majuj பல சதித்திட்டங்களை தீட்டுவார்கள். இவர்களின் காரணமாக அரபிகளுக்கு நாசம் ஏற்படும் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். இந்த Yajuj Majuj இருவரும் சேர்ந்து உருவாக்கியதுதான் இஸ்ரேல் என்கின்ற நாடு. பாலஸ்தீனத்தில் முஸ்லீம்கள் அழகாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த நாட்டை இந்த Yajuj Majuj செய்த சூழ்ச்சியின் காரணமாக அந்த நாடு துண்டாக்கப்பட்டு இஸ்ரேவேல் மக்கள் அங்கே குடியமர்த்தப்பட்டு ஒரே இடத்தில் அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்க்கப்பட்டு இஸ்ரேல் என்கின்ற நாடு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இந்த Yajuj மாஜூஜின் செயல்பாடுகளின் காரணமாக, அவர்களின் இந்த கொடூரமான செயல்களின் காரணமாக முஸ்லிம்களுக்கு, அரபிகளுக்கு நாசம் ஏற்படும் என்று ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே விளக்கியிருக்கிறார்கள். எனவே கடந்த நிகழ்ச்சியில் நாம் விரிவான முறையில் இந்த Yajuj Majuj இறுதி காலத்தில் இமாம் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் வெளிப்படும் இந்த Yajuj Majuj தொடர்பாக விரிவான முறையில் விளக்கியிருந்தோம். பல நேயர்களும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்த்து இந்த இறுதி காலத்தின் அடையாளங்கள் குறித்து நாம் கொடுத்து வருகின்ற அறிவுபூர்வமான விளக்கங்களை பார்த்த பிறகு அவர்கள் அனைவரும் வியந்து பாராட்டி இருக்கிறார்கள். நம்முடைய நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பார்த்து தங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்து Ahmadiyya Muslim Jamaath தொடர்பாக ஆராய முற்பட்டிருக்கிறார்கள் என்ற மகிழ்ச்சிக்குரிய செய்தியை இந்த நேரத்தில் நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்து திருக்குர்ஆனில் Yajuj Majuj பற்றி சூரா கௌஃபில், அதாவது அதிகாரம் பதினெட்டில் குறிப்பிடப்பட்டிருப்பதை நாம் ஏற்கனவே கடந்த பல நிகழ்ச்சிகளில் விரிவான முறையில் விளக்கிவிட்டோம். சூரா அன்பியாவிலும் Yajuj Majuj தொடர்பாக சொல்லப்பட்டிருக்கிறது, இது தொடர்பாகவும் நீங்கள் விளக்குங்கள் என்ற கேள்வி வந்திருக்கிறது. எனவே சூரா அன்பியாவில் Yajuj Majuj தொடர்பாக என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதையும் நம்முடைய நேயர்களுக்கு நாம் தெளிவுபடுத்துவோமேயானால் அவர்கள் இந்த சந்தேகத்திலிருந்தும் நிவர்த்தியாக அது வசதியாக அமையும்.